Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி நவம்பர் 7ஆம் தேதி, நாளை நவம்பர் 8ஆம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து தங்கம் விலை ஒரு கிராமுக்கு 50 ரூபாய் குறைந்து 11,270 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலை வந்து 165 ரூபாய்க்கு எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் 90,160 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது இரவு நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் பெரிய மாற்றம் எதுவும் இல்லாமல் தான் வந்து இருக்குது. மதியானம் நம்ம போட்ட வீடியோவில் ஒரு சின்ன ஏற்றம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். மறுபடியும் வந்து அது குறைஞ்சி காலையில் ரேட்டு ஃபிக்ஸ் ஆகும்போது என்ன நிலவரம் இருந்துச்சோ அதே நிலவரத்தில் தான் வந்து இருக்குது. எந்த ஒரு அப் அண்ட் டவுன் இல்லாமல் அதே ஸ்டேட்டஸில் வந்து இருக்குது. அதுக்கடுத்து யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து 88.68 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ அதுவும் வந்து பெரிய அளவில் மாற்றம் எதுவும் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போதைய நிலவரப்படி தங்கம் விலை பெரிய மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்றைக்கி என்ன விலையில் இருக்குதோ, அதாவது இப்போ வந்துட்டு 11,270 இருக்குல்ல, ஸோ அதே விலையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இல்லை அப் அண்ட் டவுன் மாறுச்சு அப்படின்னா ஒரு ப்ளஸ் ஒரு 10 ரூபாயில இருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 10 ரூபாயில இருந்து 50 ரூபாக்குள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. ஆனால் நமக்கு இடைப்பட்ட நேரம் நிறையவே இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு இன்னும் வந்து இது அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ நிலவரப்படி அது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் காலையில் ரேட் ஃபிக்ஸ் ஆகும்போது என்ன ஸ்டேட்டஸில் இருந்துச்சோ அதே ஸ்டேட்டஸில் தான் வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே அதே மாதிரி தான் இருக்குது. காலையில் என்ன ஸ்டேட்டஸில் இருந்துச்சோ அதே மாதிரி தான் வந்து இப்போவுமே இருந்துட்டு இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து பெரிய மாற்றம் இல்லை. நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்புலையும் பெரிய மாற்றம் இல்லை. அப்படிங்கிறதுனால அதே 165 ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ நமக்கு ரெண்டுக்குமே தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுமே வந்து இப்போதைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்குது. ஆனால் இடைப்பட்ட நேரம் நிறைய இருக்குது. அதில் அப் அண்ட் டவுன் மாறலாம். ஸோ காலையில் உள்ள வீடியோவில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you.